இவரு ஆஃப் பண்ணதை பார்த்து எரியும். கரெக்டாக இருக்கா? பார்த்து கரெக்டாக இருக்கா? சலாம் சொன்னா பதில் சொன்னோம், அப்படியே உட்காந்துடக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ ததுலீல் وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனுடைய தப்சீரிலே தொடர்ச்சியாக இறுதி சூறாவிலிருந்து நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வருகிறோம். அதன் அடிப்படையில் சூரத்துல் ஃபீல் குர்ஆனுடைய நூத்தி ஐந்தாவது சூரா சூரத்துல் ஃபீல் மக்ரிபுடைய இரண்டாவது ரக்காயத்துல ஓதப்பட்ட சூரா. மொத்தம் ஐந்து ஆயத்துகள். ஒரு சின்ன சூறா தான், ஆனா வரலாறு பெருசு. குர்ஆனுடைய இந்த விளக்கங்களை தப்சீரை கேட்பதற்காக மட்டும் நம்ம இப்ப இந்த பள்ளியில எல்லாருமே ஒன்று செஞ்சிருக்கோம்.
அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய நன்மையை கொடுக்குறான் எழுதுறான் அப்படின்னு சொன்னா, பரிபூர்ணமான முறையில ஹஜ்ஜு செய்த ஒரு ஹாஜியுடைய நன்மை அல்லாஹ் நமக்கு எழுதுறான். அது மனசுல நீங்க வச்சு ஒரு பள்ளிக்கு ரெண்டு விஷயத்துக்காக வேண்டி ஒரு மனிதர் வர்றார். ஒன்று கற்றுக் கொடுப்பதற்கு அல்லது கற்றுக்கொள்வதற்கு. இந்த ரெண்டு எண்ணத்துல யார் பள்ளிக்கு வராங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்ன அப்படின்னு சொன்னா, பரிபூர்ணமான முறையில் ஹஜ்ஜு செய்த ஒரு ஹாஜிக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அதை நமக்கு தரும். எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்ப எல்லாம் ஏன் வந்திருக்குன்னு சொன்னா, தப்சீர் நடக்குது, குர்ஆனுடைய விளக்கம் நடக்குது, அதை அதை கற்றுக்கொள்வதற்காக வரும். எப்போதுமே சரி, ஜும்மா பயான் தப்சீர் இது மாதிரி எந்த மஜ்லிஸில் உட்கார்ந்தாலும் ஏதோ கேட்டுட்டு அப்படியே நினைச்சு போகக்கூடாது. ஏதாவது ஒரு அந்த பயான்ல இருந்து அந்த நிகழ்ச்சியில இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம மனசுல பதிய வச்சு கத்துக்கிட்டு போகணும். அந்த எண்ணத்துலதான் உட்காரு. அல்ல இவ்வளவு பெரிய குறி நமக்கு தரும். ஏன்னு சொன்னா இதனுடைய பொறுமதி நமக்கு விளங்காது. பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு சின்ன கூட்டமா தெரியும். அல்ல நம்மளை தேர்ந்தெடுக்கிறான். அவனுடைய குர்ஆனுடைய இந்த சபையில உட்கார அல்ல நம்மளை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கான். ஊர்ல எத்தனை பேர் இருந்தாலும் நம்முடைய உள்ளம் இதன் பக்கம் போகணும்னு சொல்லி என்ன செய்யுது, மாயிலாகி சாய்ந்து கொண்டு அந்த தேட்டத்திலேயே நம்ம அந்த பள்ளிக்கு வரும். இது வந்து ஒரு இடத்துல முத்துக்கள் குவியலாக குவிக்கப்பட்டிருக்கு. மக்கள்கிட்ட சொல்லப்படுது, முத்துக்கள் மாணிக்கங்கள்லாம் அந்த இடத்துல கிடக்குதுன்னு சொல்லி. இப்போ மக்கள் எல்லாம் ஓடுறாங்க, ஓடி ஆசையோட போய் அதை எடுக்கிறாங்க. எடுத்தவங்க என்ன நினைப்போம், பெரிய பாக்கியசாலிப்பா, அவனுக்கு பெரிய ஒரு பொருமதமான ஒரு பொருள் அவன் கையில கிடைச்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம கவலையே இல்லை, அதை வச்சு அவன் வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். சில நேரங்கள்ல வந்து சில ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன செய்வாங்கன்னா, முதல்வர் ஸ்கீம் இது மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அன்னைக்கு யாரெல்லாம் குழந்தை பெற்கிறாங்களோ எந்த செலவும் கிடையாது, டோட்டல் ஃப்ரீ. அதே ஹாஸ்பிட்டல்ல நம்மளும் பார்த்துருப்போம். ஆனா இன்னொருத்தர் சொல்லுவாரு, எனக்கு எந்த செலவும் இல்லைம்பாரு. அவரை பார்த்து என்ன சொல்லுவாங்க, உனக்கு லக்குப்பா, உனக்கு லக்கு அடிச்சிருச்சு, உனக்கு வசதி இருந்தாலுமே எந்த செலவும் இல்லை. காரணம் என்னன்னா, அன்னைக்குன்னு பார்த்து முதல்வர் ஸ்கீம் ஏதாவது ஒரு இதை போட்டுருவாங்க, ஒரு ஆஃபரை போட்டுருவாங்க. அதுமாரி தான் அதை விட பெருமதியாகத்தான் இந்த மஜ்லிஸுகள்லாம் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் ரசூலை பற்றி கேட்பதற்காக தேட்டத்தோடு நம்ம வந்திருக்கோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குரிய நன்மையை பட்டியலிடும் பொழுது இப்படிப்பட்ட நன்மையை நமக்கு சொன்னார். பெரிய பாக்கியம். எத்தனை பேர் ஹஜ்ஜு செய்றாங்க இன்னைக்கு? நமக்கு எல்லாராலும் ஹஜ்ஜு செய்ய முடியாது. இதெல்லாம் எல்லாம் வசதி கொடுத்தவங்களுக்கு ஆசை உள்ளவங்க ஹஜ்ஜு செய்ய பாக்கியத்தை கொடுக்குறாங்க. ஹஜ்ஜையே செய்ய முடியாத நபர் கூட நாளைக்கு ஹஜ்ஜு செஞ்ச நன்மை பெற்றுக் கொள்வார். எதன் காரணமாக? இதன் காரணமாக. அல்லாஹ் அந்த பரிபூர்ணமான நன்மை அடைந்த மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானா.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூறாவுடைய பெயர் வந்து சூரத்துல் ஃபீல். ஃபீல்னு சொன்னா யானைக்கு சொல்லப்படும். அல்லாஹ் தாலா இந்த சூறாவுல அதை பற்றி சொல்றான். அலம் தர கைஃப, நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், நபியே யானை வாசிகள் அந்த படைகளை உங்களுடைய ரப்பு எப்படி அவங்களை ஆக்குனான்னு சொல்லி நீங்க பார்க்கலையா? அலம் இது அல் கைதஹும் ஃபீ தவ்லீல், அவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழ்ச்சியெல்லாம் அல்லாஹ் வழிகேட்டுல போட்டான். வாரிசல அலைஹிம் தொய்ரன் அபாபி, அந்த படைக்கு எதிராக அபாபி எனும் சில பறவைகளை அனுப்பி அந்த பறவைகள் தர்மீகம் ஹிஜாரத்தின் சுட்டரிக்கப்பட்ட சின்ன பொடிகள் அந்த படை மேல அப்படியே எரிஞ்சிச்சு, தூச்சி பஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், திங்கப்பட்ட வைக்கோலை போல ஒரு மாடு வெக்கையை திண்டு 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 அப்படியே கத்துது, அதே மாதிரி அந்த படைகள் எல்லாம் ஆயிடுச்சு என்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான். இதனுடைய இதனுடைய சம்பவம் இருக்கு, நீண்ட ஒரு சம்பவம். அதுக்கு அஸ்ஹாபுல் ஃபீல் சொல்லுவாங்க, யானை படையினர். இந்த சம்பவம் எப்ப நடக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்னால் ஏறத்தாழ ஐம்பது ஐம்பத்தைந்து நாட்களுக்கு முன்னால் இந்த சம்பவம் நடக்குது. ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி இந்த யானை படை சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்தின் மூலம் அல்லாஹ் என்ன கற்றுத்தரா அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு? ஹபஷா நாட்டினுடைய மன்னர் யமன் நாட்டுக்கு ஒரு கவர்னரை நியமிச்சார். அந்த கவர்னருடைய பெயர் தான் ஆபிரகாம். ஆபிரகாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மன்னர் பதவி ஏற்ற பிறகு செஞ்ச முதல் வேலை என்ன அப்படின்னு சொன்னா, சன்ஆ, யமன் தேசத்துல சன்ஆ என்ற ஒரு ஊர்ல ஒரு ஆலயம் கட்டுறார். என்ன ஆலயம்? முஸ்லிம்கள் வந்து காபத்துல்லாவை நோக்கி ஒரு ஆர்வத்தோட தேட்டத்தோட போய் அங்க போய் சுத்துறாங்க, தவாப் செய்யறாங்க. அதை தாண்டி இங்க அதே மாதிரி ஒரு அழகான ஒரு சர்ச், ஒரு ஆலயத்தை கட்டி இங்கிலிருந்து அங்க யாரையும் போகக்கூடாது, யாரும் மக்காவுக்கு போகக்கூடாது தடை செஞ்சு மக்கள் எல்லாம் இதை சுற்றக்கூடிய ஆலயமாக ஆக்கணுங்கிற எண்ணத்துல ஒரு சர்ச்சு கட்டுறான். ஃபுல்லா வேலை முடிஞ்சிருச்சு. அதுல ஒரு நபர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த இடத்த ஃபுல்லா அசிங்கப்படுத்திட்டார். இந்த வேலை யார் செஞ்சது? ஆய்வு செய்யும்போது மக்காவில் உள்ள சிலர் இந்த வேலையை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற செய்தி தெரிய வந்த பிறகு ஆபிரகாமுக்கு கோபம் வந்துருச்சு. என்ன கோபம்னு சொன்னா, அந்த பைத்துல்லாவை முற்றிலுமாக இடிச்சு தகர்த்தேன்னு, நோகுதுல்லா காபாவை தகர்த்தேன்னு சொல்லி. இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, தன்னிடம் உள்ள யானைகளை ஒரு எட்டு அல்லது பன்னெண்டு யானை கொண்ட மக்களை சேர்த்துக்கிட்டு ஒரு படையோட அப்ரஹாவுடைய தலைமையில மக்காவை நோக்கி போறாங்க. இப்படி மக்காவை நோக்கி போற செய்தி அரபு அந்த தேசத்துல மக்காவுல ஃபுல்லா செய்தி பரவிடுச்சு. செய்தி பரவுன பிறகு அங்குள்ள சில கூட்டத்தார்கள் என்ன பண்ணாங்கன்னா தன்னை தற்காத்து கொள்ள ஒதுங்கி போயிட்டாங்க ஓரமா. இப்ப யமன்ல இருந்து இந்த படை கிளம்புது. யமன்ல இருந்து சன்ஆ என்ற நகரத்திலிருந்து இந்த படை கிளம்பிக்கிட்டே வரும் பொழுது இடையில ஒரு கூட்டத்தாரை சந்திக்கிறாங்க. யாருன்னு சொன்னா இவங்க அந்த அப்ரஹாவுடைய படை. தூ நபர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவர் சந்திக்கிறாங்க. அவர் யாருன்னு சொன்னா ஒரு அரபி. அவரை சந்திச்சு அவரை கைது பண்ணி தன்னோட வச்சுக்கிட்டார் அப்ரஹா. அதுக்கு அப்புறம் அப்படியே நடந்துட்டு வரும் பொழுது ஹஷ்அம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கோத்திரத்தார், அந்த கோத்திரத்தாருடைய தலைவர் யாருன்னா நுஃபைல் இப்னு ஹபீப், அவரையே கைது செஞ்சு வச்சுக்கிட்டார். இந்த நுஃபைல் இப்னு ஹபீப் மட்டும் யாரையும் எதுவும் செய்யக்கூடாது, அவர் அப்படியே இருக்கட்டும். இந்த நுஃபைல் இப்னு ஹபீப்ங்கிறவர் நம்ம மக்கா போற வரைக்கும் எது வழி எப்படி போகணும்னு சொல்லி நமக்கு ரகபரா இருப்பாரு அப்படின்னு அந்த படையை அறிவிச்சிட்டார். யாரும் அப்ரஹா அறிவிச்சிட்டார். இந்த நுஃபைல் இப்னு ஹபீபை கைது செஞ்ச பிறகு அப்படியே படை போயிட்டு இருக்கும்போது தாயிஃபுடைய நகரத்தை நெருங்குது. தாயிஃபுடைய நகர சகீஃப்னு சொல்லி ஒரு கிளையர் இருந்தாங்க கோத்திரம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நேர அப்ரஹாவை எதிர்த்து போராடாம சில உடன்படிக்கையை செஞ்சுக்கிட்டாங்க. என்ன உடன்படிக்கைன்னு சொன்னா, எங்களுக்கும் ஒரு ஆலயம் இருக்குது, இதே மாதிரி நீ ஒரு உடன்பட்ட லாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கு, இதை நீ வந்து எதையும் செய்ய மாட்டேன்னு சொன்னா நான் உங்களை விட்டுருவோம், இல்லை அதையும் நான் ஏதாவது தகர்ப்பேன்னு சொன்னா நாங்கள் உங்களோட போரிடுவோம்னு சொன்ன பிறகு நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஆபிரகாம் ஒத்துக்கிட்டாங்க. சரி, இப்ப சகீஃபு கிளையாரும் ஆபிரகாமும் உடன்படிக்கையிலும் ஒன்றுபட்டுட்டாங்க. இப்ப நுஃபைல் இப்னு ஹபீபுங்கிறவரு அந்த ஆபிரகாமோட கூடவே தான் இருக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது மக்கா கிட்ட மஹ்சர் அப்படிங்கிற ஒரு இடம். இது என்ன இடம் அப்படின்னு சொன்னா, குறைசிகள், மக்காவில் உள்ள குறைசிகள் வந்து ஒட்டகத்தை மேய்க்கக்கூடிய இடம்.
இந்த இடத்துல என்ன பண்ணிட்டான் ஆப்ரஹா, இருநூறு ஒட்டகம் யாருக்கு சொந்தமானதுன்னா அப்துல் முத்தலிப். இவங்க யாருன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்தா, அத்தாவுடைய அத்தா. இவங்களுக்கு சொந்தமான இருநூறு ஒட்டகத்தை கைப்பற்றிட்டான். ஏன் கைப்பற்றினா, இந்த இருநூறு ஒட்டகம் இங்க இருக்கு. காபத்துல்லாவுடைய முத்தவல்லி யாருன்னு சொன்னா அப்துல் முத்தலிப். அவர் எப்படியுமே நம்மகிட்ட வரதான் செய்யணும், உடன்படிக்கை வைக்கதான் செய்யணும். அந்த நேரத்துல சில விஷயங்களை நம்ம ஏற்படுத்துறதுக்காக வேண்டி அவர் இருநூறு ஒட்டகத்தை கைப்பற்றிட்டான். இப்ப அப்துல் முத்தலீப் அவங்களுக்கு இந்த செய்தி தெரியுது. இந்த செய்தி தெரிந்த உடனே அப்துல் முத்தலீபை அவங்கள அழைச்சிக்கிட்டு ஆபரகாட்ட ஒரு நபர் என்ன செய்யறாருன்னா அழைச்சிட்டு வர்றாரு. இப்ப அப்துல் முத்தலீப் வந்த உடனே ஆபிரகாம் என்ன பண்ணான்னா, அவங்கள பார்த்து அந்த சூரத்து தோற்றத்தை பார்த்த உடனே உனக்கு உள்ளத்துல மரியாதை வந்துருச்சு. உக்காந்து டக்குன்னு எழுச்சி வரவேற்றான், வாங்க உட்காருங்க அப்படின்னா ரொம்ப கண்ணியப்படுத்தலாம். இப்ப இங்க வந்து உக்காந்த உடனே அப்துல் முத்தலீப் வந்து நம்ம காபத்துல்லா விஷயமா பேச போறாருங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணம். ஆனா அவங்க சொன்னாங்க, இங்க பாருப்பா, காபத்துல்லாங்கிறது அல்லாஹ்வுடைய வீடு, அதுக்கு சொந்தக்கார யாருன்னா அல்லாஹ். நீ வந்து அந்த போர் செய்ய போறாங்கிற, ஆனா உனக்கு தான் ஆபத்து, அதனால நீ உஷாரா இருந்துக்க. இந்த ஒட்டகத்துக்கு சொந்தக்காரன் நானு, அதனால ஏன் ஒட்டகத்தை என்கிட்ட நீ கொடுத்துருந்தா. ஆபிரகாம் சொல்றான், உன்னை நான் வந்து நீ வரும் பொழுது உன்னை பார்த்து அந்த சூரத்து தோட்டம் நினைச்சு உன்னை மரியாதை செஞ்சேன். இந்த ஒட்டகத்தை கேட்டு நீ வந்திருக்க நினைச்ச பிறகு உன்கிட்ட என் மேல உன் மேல உள்ள மரியாதை தான் போச்சு அப்படின்னு. சாதாரண இந்த ஒட்டகத்துக்கு அவ்வளவு தூரத்துல நீங்க வந்த என்கிட்ட பேசுறதுக்கு அப்படின்ட்டு ஆபிரகா அப்துல் முத்தலீபை பார்த்து கேட்கிறார். அப்துல் முத்தலீப் அவங்க அதே பதிலை தான் திரும்ப சொன்னாங்க. இந்த காபாவுடைய ரப்பு அதற்கான பொறுப்பு, இதை கட்டினது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதற்கான பாதுகாப்பு பொறுப்பு அல்லாஹ் வச்சிருக்காங்க, அதை பத்தி நாங்க கவலைப்பட தேவையில்லை என்பதாக சொல்லி அப்துல் முத்தலீப் என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய ஒட்டகத்தை வாங்கிட்டு அப்படியே போறாங்க, காபாவை நோக்கி போறாங்க. போன பிறகு காபாவுடைய திரையை பிடிச்சி அப்துல் முத்தலீப் கவிதை வடிவத்துல துவா செஞ்சாங்க. யா ரப்பி லா அர்ஜு லஹும் சிவா, உன்னை என்று யாரையும் நான் ஆதரவு வைக்கவில்லை. யா ரப்பி ஃபம்னா மின்ஹும் ஹிமாக், அவர்கள் உன்னுடைய காபாவை இடிப்பதற்காக வேண்டி வராங்க, அவங்களை நீ தடுத்தது. என்ன அதுவல் பைத்து மன் ஆது, இந்த காபாவை எதிர்ப்பவனும் உன்னுடைய விரோதித்தான்.
இந்த காபாவை எதிர்த்து வரான்னு சொன்னா அவன் யாருன்னா உன்னுடைய விரோதி. அதனால இம்னஅஹும் அன் யஹ்ரிபு குராகா, உன்னுடைய இல்லத்தை அவன் வீணாக்கி அவன் இடிப்பதை தகர்ப்பதை விட்டும் நீ பாதுகாத்தது என்று அப்துல் முத்தலிப் அவங்க மக்காவுடைய திரையை பிடிச்சி துவா செஞ்சாங்க. அதே நேரத்துல மக்காவில் உள்ள சில முக்கியமான நபர்களும் ஆபிரகாமுடைய படை வந்து காபத்துல்லாவை நோக்கி வராங்க, அவங்க எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு எல்லா மக்களும் துவா செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில ஆபுரஹாக்குன்ட்டு ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானை பேர் என்னன்னு சொன்னா மஹமூது. அந்த யானையுடைய காதுல போய் என்ன பண்ணிட்டாரு நுஃபைல் இப்னு ஹபீபு, இங்க பாரு, நீ போறது எங்க தெரியுமா? மக்கா என்ற ஒரு ஊரு. அது எப்படிப்பட்ட ஊரு தெரியுமா? பாதுகாப்பு பெற்ற ஊரு. நீ அதை போய் என்ன செய்ய நினைச்சாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீ இருக்கலான்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போறானே, அந்த இல்லம் வந்து அல்லாஹ் இல்லம், அதனால நீ தற்காப்பா உஷாரா இருந்துக்க அப்படின்னு காதுல ஊதுனே அப்படியே வந்துகிட்டு இருந்த அந்த யானை மக்காவுல எல்லை வரும் பொழுது அப்படியே உட்காந்துருச்சு. அப்படியே யானை உட்காந்துருச்சு. யானையோட சேர்ந்து எல்லா யானையும் உட்காந்துருச்சு. ஆபிரகாம் விரட்டுறான். கூட அந்த யானையை இது இருப்பான யானை ஓட்டுறவன் அவனை சேர்ந்துக்கிட்டு எந்திரி எந்திரிங்கிறான். பாகன் அவனை எந்திரி எந்திரிங்கிறான், எந்திரிக்கவே மாட்டேங்குது. என்ன சொன்னாலும் எந்திரிக்க மாட்டேங்குது. என்னடா பண்றதுன்ட்டு உடனே காது கிட்ட போய் நம்ம எமன் நம்ம அவங்க வந்து நோக்கிய திசை மற்ற எல்லா திசையும் சொல்றான். மக்கா நகரை விட்டுட்டு மற்ற மூணு திசையை காட்டினா எந்திரிக்குது. இந்த பக்கம் எந்திரிக்குது, இந்த பக்கம் எந்திரிக்குது, இந்த பக்கம் எந்திரிக்குது. திரும்ப வா இந்த பக்கம் போகலாம் சொன்னா உட்காந்துருது. சரியான கோவம் வந்துருச்சு ஆபத்து. இது என்ன இவ்வளவு பெரிய மோசடி செய்து அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த நிலைமையில இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து அப்படியே ஒரு பறவை பறந்து கொண்டு தன்னுடைய இறகுல பொடிக்கல் ரொம்ப சின்னோண்டு அப்படியே அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு அந்த படையில போடுது. இருக்கிற படை அழிஞ்சு நாசமாகுது. இது இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம். ஒரு பெரிய ஒரு படைய எதிர்ப்படை முன்னோக்காமல் சாதாரண ஒரு பறவையை கொண்டு அந்த படையை அல்லாஹ் தஆலா நாசமாக்கிட்டான். இந்த படையில உள்ளவங்க டோட்டலா காலியானாங்கன்னு சொன்னா இல்லை, சிலர் மட்டும்தான் மௌத்தா போனாங்க. ஆபரஹா வந்து ஹயாத்தா தான் இருந்தாங்க. ஆபரஹாவோட சில மக்கள் ஹயாத்தா இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா யமனுக்கு போன பிறகு, ஆபரஹா அவனுடைய நாட்டுக்கு போன பிறகு உள்ள நுழைஞ்ச உடனேயே அப்படியே அவனும் உட்கார்ந்தாயிட்டான். இப்ப இந்த சம்பவத்தின் மூலம் படிப்பினை என்ன? முதலாவது படிப்பினை, ஒரு நபி வர போறாங்க அப்படிங்கிற அடையாளத்தை அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலம் மக்கா உள்ள மக்களுக்கு அல்லாஹ் வெளிப்படுத்துறான். இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த சம்பவம் எந்த ஒரு படை முன்னோக்காமல் டைரக்டா, அதாவது மாத்தின்னு சொல்லுவாங்க, அடிப்படை வசதி, போருக்கான அடிப்படை எந்த ஒரு வசதி இல்லாம கைபி முசரத், மறைமுகமான உதவி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பறவைகள் வந்து அந்த சின்ன கல்லை போட்டதனுடைய விபரீதம் என்ன, ஃபுல்லா டோட்டல் காலி. இதனால என்ன, மக்கா உள்ள மக்கள் புரிஞ்சுக்கணும் அல்லாஹ்வுடைய உதவி இது, அல்லாஹ்வின் மீது இன்னும் அவங்களுக்கு ஈமான் அதிகமாகுது அப்படிங்கிறதுனாலதான் அல்லாஹ் அந்த நேரத்துல இந்த சம்பவத்தை நிகழ்த்துறான். ஏன் ஆபிரகாம் விட்டு வச்சா, ஏன் ஆபிரகாவோட சில மக்களை விட்டு வச்சான்னு சொன்னா, யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உணர்வு அல்லாஹின் மீது பரிபூர்ண ஈமானுடைய மக்களாக ஆகணுங்கிறதுக்காக வேண்டி இவன் அல்லாஹுடைய இல்லத்தையே நோக்கி போனா, அதனால் அல்லாஹ் இவனை நாசமாக்கிட்டான். அல்லாஹுடைய விஷயத்துல நம்ம கை வைக்க கூடாது அப்படி அந்த மக்கள் எல்லாம் உணர்வு அல்லாஹின் மீது ஈமான் கொள்ளுங்கிறதுக்காக வேண்டி அந்த படையில உள்ள சில மக்களை விட்டு வச்சு அல்லாஹ் அவங்கள யமன் பக்கம் அனுப்பினான். கண்ணியத்திற்குரிய மேலான பெரியார்கள் சகோதரர்களே, இந்த சம்பவம் நடக்கிறது முஹர்ரம் மாசம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறது ரபியுல் அவ்வல். ஏறத்தாழ ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது. ஈசவி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னாவது வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு நூறாக பிறக்கிறான். மிகப்பெரிய ஒரு உயர்வழி. அந்த நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக, உங்களுடைய இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைச்சு அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய இறைவன் இந்த அஸ்ஹாபுல் ஃபீல் யானை படையினர். அல்லாஹ் ஏன் யானை படைன்னு சொன்னா, யானையோட கேடு கட்டவனா இருந்தாங்க. யானை கூட நீ காபாவை நோக்கி போறேன்னு சொன்ன பிறகு அது உட்காந்துருச்சு. சாதாரண அறிவில்லாத ஒரு மிருகம் அல்லாஹ் மீது உண்டான கண்ணியத்தினால அப்படியே உட்கார்ந்துருச்சு. அறிவுள்ள ஒரு மனிதன் என்ன செய்யறான், குதிக்கிறான், நான் உடைக்க போறேன், ஆளு போறேன், அது செய்ய போறேன். அதனால தான் அல்லாஹ் யானையோட சேர்த்து சொல்றான், யானை தோழர்கள், யானையோட கேடு கட்டவனா. இவங்களை அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொல்லி நீங்க பார்க்கலையான்ட்டு அல்லாஹ் கேட்கிறான். ஆனா நடந்தது நபியவங்க பிறந்ததுக்கு முன்னாடி. ஆனா அல்லாஹ் கேட்கறது நபியவங்க பிறந்த பின்னாடி. எப்படி பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அதனுடைய அசடுகள், அடையாள சுவடுகளை அல்லாஹ் அப்படியே விட்டு வச்சிருந்தான். அதை நபி அவங்க கண்டாங்க. இன்னொரு விளக்கு என்னன்னா, ருயத்தே கல்வி, மறைமுக ஞான ரீதியான அந்த சம்பவங்களை நபி அவங்க பார்த்தாங்க. அதனால தான் அன்னைக்கு தான் அலம் தர, இது ஒரு படிப்பினை. அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவங்களுடைய சூழ்ச்சி அல்லாஹ் தஆலா வழிகேட்டாக்குனான். இங்க பாருங்க, விஷயம் என்னன்னா, அவன் வந்தது டோட்டலா காபாவை தகர்க்கத்தான். ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்னா, அவனுடைய அவர்களின் சூழ்ச்சியை தந்திரத்தை வழிகேட்ட அல்லாஹ் ஆக்கிட்டான். என்ன தந்திரம்? இடிக்க வந்தது காபாவா, இதுல என்ன தந்திரம்? தந்திரம் என்னன்னு சொன்னா மூணு. முதலாவது அவனுடைய அசல் நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த மக்கா அரபுல உள்ள மக்களை கூட நானும் கண்ணியமா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இருந்துச்சு. ரெண்டாவது, இப்படிலாம் மக்கள் வாழ்றாங்கன்னு சொல்லி அவனுக்கு பொறாம இருந்துச்சு. இதைதான் அல்லாஹ் எங்க சூழ்ச்சின்னு சொல்றான். அவனுடைய சூழ்ச்சி இதான், அந்த அரபு மக்கள் மீது அவனுக்கு பொறாமை, இப்படிலாம் வாழ்றாங்களே, ஒரு காபா வச்சுக்கிட்டு சுத்தி நிற்கிறாங்களே. வாரசல் அலைக்கும் தைரன் அபாபில். எனவே அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்துக்கு அபாபில் என்னும் பறவை அனுப்பி ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், அடையாளமே இல்லை, அதாவது திங்கப்பட்ட வைக்கோலை போல அல்லாஹ் தஆலா அவங்கள ஆக்கினான். கண்ணியத்திற்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆக இந்த சூறாவினுடைய பலன், இந்த சூறாவினை கொண்டு நமக்கு என்ன பாடம் அப்படின்னு சொன்னா, ஒரு சூழ்ச்சி எதிரி ஒண்ணு செய்யறான்னா அவனுக்கு மேல அல்லாஹ் ஒரு சூழ்ச்சி செய்யணும். மக்கரும் மக்கள் அல்லா, மக்கள் ஒரு சூழ்ச்சி செய்வான், அல்லாஹ்வுடைய சட்டத்தை தகர்க்கணும் அப்படின்னா அல்லாஹ் அதுக்கு மேல சூழ்ச்சிக்காரர். மக்கரு மக்கர் அல்ல வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். யாருடைய சூழ்ச்சி ஜெயிக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி. அதனால அல்லாஹ்வுடைய அந்த அலாமத்துகள், அல்லாஹ்வுடைய அடையாளங்கள்னு சொல்லி ஊர்ல இருக்கு, பொதுவாக இருக்கு. காபத்துல்லா, சஃபா மர்வா, இதெல்லாம் ஷாயிரில்லா, மஸ்ஜிது. அல்லாஹுடைய சட்டங்கள் மீது கை வச்சவன் ஒருத்தவனுக்கு நாசம்தான் உண்டாகும். அதுதான் இந்த சமூகம் நமக்கு உணர்த்து. அதனால உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ்வின் பக்கமே நம்ம மீளக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வின் பக்கமே ருஜு ஆகக்கூடியவர்களாக நம்ம ஆக்கணும். எல்லா நிலையிலும் அல்லாஹ்ட்ட மட்டும் உதவி தரும். துவா இருக்குது பெரிய ஆயுதம். அப்துல் முத்தலிப் என்ன பண்ணாங்கன்னா, போன உடனே காபல்லா காபத்துல்லாவுடைய திரையை பிடிச்சி துவா செஞ்சாங்க. அல்லாஹ் அவங்க துவாவை கபூல் செஞ்சாங்க. நடக்காத காரியத்தை கூட சாத்தியம் இல்லாத ஒரு காரியத்தை சாத்தியமாக்கக்கூடியதுதான் என்னங்க துவா. அதனால துவாவுடைய பேணுதல் நம்மகிட்ட இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பேணுதலா துவா செஞ்சு பழகணும். எல்லா நல்லது கெட்டது அல்லாட்ட சொல்லி பழகணும், அல்லாட்ட பேசி பழகுங்க, அல்லாட்ட வாங்கி பழகுங்க, அல்லாட்ட அழுது பழகுங்க. அழுவுறது யாருன்னா அல்லாட்ட தான் அழுவணும், வேற யார்ட்டையும் அழுவக்கூடாது. அல்லாஹ்வுக்கு முன்னாடி அழுவுற கண்களை மக்களுக்கு முன்னாடி அல்லாஹ் அழ வைக்க மாட்டான்.
எனக்கு வறுமை வந்துருச்சு, அந்த அளவு பயான் பேசும்போது அழுகுற அர்த்தம் இல்லை. எனக்கு வறுமை வந்துருச்சு, ஏதாவது உதவி செய்யுங்க, நான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படிங்கிற அந்த அழுகெல்லாம் அல்லாஹ் இருக்க மாட்டான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி பேசி பழகணும், அல்லாஹ்ட்ட பேசி பழகணும், துவா மூலமா அல்லாஹ்ட்ட பேசணும். யா அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, என்னென்ன கஷ்டம் இருக்கு அல்லாஹ்ட்ட சொல்லி பழகணும். அதே மாதிரி அல்லாஹ்ட்ட வாங்கி பழகணும். ஒரு பிள்ளைய கையில கூட்டுக்கிட்டு பேர பிள்ளைய மகனை கையில கூட்டுட்டு போற பஜாருக்கு சம்மந்தமே இருக்காத ஒரு பொருளை வேணும் வேணும்னு சொல்லி அதுவும் நம்ம என்ன செய்வோம், உடனே பாசத்துல எவ்வளவு கூட பார்க்காம டக்குன்னு வாங்கி கொடுத்தோம், அடம்புடிச்சு வாங்குறது இல்லை. அதே மாதிரி அல்லாட்ட அடம்புடிச்சு கேட்கணும். அல்லாட்ட கேட்டு பழகணும்னு சொன்னா இந்த ருசியை கண்டோம், இதை விட வேற ருசி உலகத்துல எதுவுமே இல்லை. அல்லாஹ் எப்போதுமே உதவி செய்யக்கூடியவர். அவருடைய ஹசானாங்கிறது காலியானது இல்லை. அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலம் அதை தான் நமக்கு உணர்த்துறான். அல்லாஹ் விளங்கி அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக உங்கள் முடிவை மாற்றி வைப்பாங்க. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. اللهم انصرنا ولا تنصر علينا، اللهم انصرنا ولا تنصر علينا. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. حسبنا الله ونعم الوكيل. يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. யா அல்லாஹ் எங்களை புரிந்து கொள்வாயாக, உன்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நல் அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அதிகம் அதிகமாக தருவாயாக, பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக, பாவங்களின் மீது வெறுப்பை தருவாயாக, நீண்ட ஆயுளை தருவாயாக, உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக, எங்களுடைய ரிசுக்களை வளர்க்க செய்வாயாக, எங்கள் உலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சீராக்கி வைப்பாயாக. உலகிலே வாழும் பொழுது உன் பக்கம் தேவையுடைய மக்களாக ஆக்கிடுவாயாக. மறுமையிலே உன்னுடைய பொருத்தத்தையும் நபியவர்களின் ஷஃபாஅத்தையும் நல்லோர்களுடைய ஷஃபாஅத்தையும் பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் உயர்ந்த சொர்க்கத்தில் எங்களை முடித்து விடுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இம்மை வாழ்க்கையை ஹலாலான வாழ்க்கையாக ஆக்கிடுவாயாக. கொடுக்கல் வாங்கலிலே யா அல்லாஹ் ஹலாலை தருவாயாக, பேச்சிலே உண்மையை தருவாயாக. யா அல்லாஹ் பேச்சிலே நீதத்தை தருவாயாக, மோசடி செய்வதற்கும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் யாருக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்தையும் தருவாயாக. இந்த குர்ஆனுடைய தஃசீருடைய மஜ்லிஸின் பொருட்டினால் இந்த சபையிலிருந்து நாங்கள் இணைந்திருக்கும் பொழுது உன்னுடைய பொருத்தத்தையும் யா அல்லாஹ் நபியினுடைய ஷஃபாஅத்தையும் பெற்ற மக்களாக இந்த சபையிலிருந்து இணைந்திருக்கும் நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையிலே எழுந்திருக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஊரை, எங்கள் ஊரில் உள்ள மக்களை கபூல் செய்வாயாக. எல்லோரையும் யா அல்லாஹ் நல்ல சுகமான வாழ்க்கை வாழ தௌஃபீக் செய்வாயாக. தீனுடையவர்களாக ஆக்கிடுவாயாக. பேணுதல் உள்ள மக்களாக ஆக்கிடுவாயாக. ஒற்றுமையுள்ள உள்ளங்களாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் குரோதத்தோடும் விரோதத்தோடும் பொறாமையோடும் பெருமையோடும் வாழ்வதை விட்டு யா அல்லாஹ் எங்களுக்கு முழு பாதுகாப்பை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியில் அன்போடு பாசத்தோடு இரக்கத்தோடு கருணையோடு விட்டு கொடுத்து மன்னித்து வாழக்கூடிய நசீபை தருவாயாக. யா அல்லாஹ், நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. எல்லா நிலைகளிலும் உன் பக்கமே திரும்ப திரும்பக்கூடிய மக்களாக, உன் பக்கமே ருஜு ஆகக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடையவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. இந்த துஆவை நீ கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.